Hi, good morning friends. I am Senthil New Star. Today பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் வந்து பூரி அண்டு மசாலா தான். பூரி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கேன், கோஸு, ஆனியனு, கடலைப்பருப்பு, சீரகம், சோம்பு, நெக்ஸ்ட்டு கடுகு, பச்சை மிளகா தீர்ந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு காஞ்ச மிளகாய் போட்ட ரெண்டு ஸ்பைசிக்காக. நெக்ஸ்ட்டு அந்த கேரட் ஒன்று போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா செம டேஸ்ட்டாக இருக்குது பூரிக்கு மசாலா. எவ்வளோ பாருங்கள், பூரியில் வந்து பார்த்தா நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு பூரிக்கும் ஒரு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டாக்கா இதில் இருக்க ஆயிலெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை பாருங்களா. இந்த பூரிக்கு அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர், அடுத்த பூரிக்கு அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர். இதில் 4 பூரி வச்சேன். ஏன்னா வந்து 2 பூரி கொஞ்சம் லைக் பண்ணி தான் சாப்பிடுவேன். அதில் இருக்க ஆயிலெலாம் அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்துடும் இல்லையா, அதனால தான் வந்து அதை வச்சுட்டு அது மேலே ஒரு பூரி வச்சு எடுத்துகிட்டு வந்தேன் டியூட்டிக்கு. இன்றைக்கி ஒரு காட்டு காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தட்டு எப்பயுமே இந்த மாதிரி வீட்டில் ஒரு தட்டு இருக்குது, இங்கே டியூட்டியில் ஒரு தட்டு வச்சுருப்போம் சாப்பிட்றதுக்காக ரூமில், ஸ்டாஃப் ரூமில். அதை பாருங்கள், பூரின்னா இதாங்க பூரி. இந்த பூரி செய்யறது 10 நிமிஷம் கூட ஆகவே இல்லை. மாவை பிசைஞ்சு அப்படியே என்ன பண்ணிட்டேன், ஒரு 10 நிமிஷம் கூட அப்படியே ஊற வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுருந்தாங்களா, அது மூடிட்ட உடனே நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு பூரிக்கு எவ்வளோ கிழங்கு பாருங்கள். நான் காசு போட்டால் வாங்க போகிறேன், ஓசியில் தானே இருக்குது, அதனால் எடுத்து நல்லா அடிக்க வேண்டியதான் செஞ்சு. நல்லா டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் பூரி செஞ்சோம். நான் என்ன சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, நான் தூங்கும்போது என்ன நினைக்கிறேனோ அதான் செஞ்சு சாப்பிடுவேன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பூரி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதனால் பூரி செஞ்சாச்சு. பாருங்க, எனக்கு வந்து பூரி வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியை விட பூரி ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடிக்கு பூரி செஞ்சு கொடுப்பாங்க வீட்டில். ஒரு பூரியே சாப்பிட முடியாது போகிறோம்.
எவ்வளோ கிழங்கு பாருங்கள். நான் இந்தியாவிலாம் டியூட்டி பார்க்கும்போது வீட்டில் சாப்பாடு எடுத்துன்னு போகாமல் போயிட்டாலோ, நான் மோஸ்ட்லி சாப்பாடு எடுத்துன்னு போக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் கேன்டீனில் சாப்பிட்டா பூரி தான் அடிப்பேன் ஃபஸ்ட்டு. பூரிக்கு வந்து அந்த பொட்டுக்கடலை சட்னியோ தேங்காய் சட்னியோ பயங்கர காம்பினேஷன். அதுக்கப்புறம் தான் இந்த கிழங்கெல்லாம். நாளைக்கு தேங்காய் சட்னி வச்சு அடிக்க போகிறேன் பூரிக்கு செஞ்சு. ஏன் ஃபேஸை காட்டலைன்னா, சாதம்னா கட்ட கட்டுன்னு சாப்பிடலாம், பூரினா மென்று மென்று சாப்பிட்றோம்ல, உங்களுக்கு கடுப்பு வரும்னு சொல்லிட்டு தான் முகத்தை காட்டல. இந்த மசாலா இருக்குது, இது ஒரு 3 நாள் கட்டிக்கலாம். நாளைக்கு அடிக்கலாம், நாளான்னைக்கு அடிக்கலாம். நெக்ஸ்ட்டு பூரி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, டிஷ்யூ பேப்பர் ஒட்டியிருக்கால பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் ஏன் 1 by 1 வச்சேனாக்கா அதில் இருக்கிற ஆயிலெலாம் அதை எடுத்துடும். அப்போ வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஆயில் வந்து உள்ளே போகாது. இந்த கடலைப்பயிர் வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுடுங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்து போகும்.
இப்போ என்ன பண்ண முடியும்? 2 பூரி சாப்பிட்ட மாதிரி இருக்குது, ஆனால் கிழங்கு நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ இந்த வெஜிடபிள் ஃபுல்லாக நம்ம வயிற்றுக்கு போயிடுது. பூரி மாவுலாம் பிசையும் போது வெறும் பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலே நல்லா டேஸ்ட் வரும், சாப்பிட்டு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா மூடி வச்சிட்டா சரியாயிடும். அது ஹார்ட் வாட்டர் போட்டால் அந்த சாப்பிடும்போதும் சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் 1 ஹவர் ஆனால் ஹார்டாகிடும் பூரி வந்து. இது பாருங்கள், 6 மணி நேரம் ஆகுது, அப்படியே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் செந்தில் நியூஸ் ஸ்டாரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next video tomorrow. Bye.